பாகம் பதிமூன்று. வாசல் அருகே நின்ற ஆட்டோ ரிக்ஷாவின் டிரைவர் உள்ளே எட்டி பார்த்தார். மல்லிகா இன்னும் வராதது அவருக்கு ஆச்சரியமாக இருந்தது. மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகையில் வாடகைக்கு அமர்த்தப்பட்டிருக்கும் ஆட்டோ அது. மல்லிகாவை கல்லூரியில் கொண்டு போய் விட வேண்டும், மாலையில் கூட்டிக் கொண்டு வர வேண்டும். குளியலறை பக்கமாய் போன பார்வதி ஆட்டோவை பார்த்ததும் மல்லிகாவின் அறைக்கு வந்தாள். மல்லிகா எதுவுமே புரியாதவள் போல் மேஜையின் முன் கைகளை ஊன்றி முகத்தை அவற்றில் வைத்து நெற்றியை கோடுகள் விழும் வண்ணம் சுழித்தாள். எங்கேயும் போவதில்லை என்பது போல் படுக்கும்போது உடுத்திருந்த பருத்தி ஆடையோடு இருந்தாள். பார்வதி அவள் அருகே வந்து முகத்தை நிமிர்த்தினாள். பைத்தியம், இன்னும் அந்த மனுஷன் பேசினது மனசுல நிக்குது. இதுக்கு வருத்தப்படுகிறவள் எதுக்கு தான் வருத்தப்பட மாட்ட? சொந்த அப்பா தானே பேசினார், பேசினா பேசிட்டு போகட்டும். இனிமே வேணும்னா அந்த வீட்டுக்கு போக வேண்டாம். சரி, ஆட்டோ வந்துட்டு புறப்படுடி. சொந்த அப்பா சொந்தமில்ல அப்பான்னு பேசுனீங்கன்னா எனக்கு கோபம் கோபமாக வருமா? அம்மா பேசிட்டாருன்னு நான் வருத்தப்படலை, நாலு பேர் மத்தியில் சனின்னு பேசிட்டாரு தான் வருத்தமாக இருக்குது. ஏமா, படிக்காதவங்களுக்கு நாகரிகமாய் பேச வராதோ? நான் கூட தான் படிக்கலை, நாகரிகமாய் பேசாமலா இருக்கேன்? நான் படிக்காத ஆண்களை சொன்னம்மா. சொக்கலிங்கம் உள்ளே வந்தார். நான் கூட தான் படிக்கலை, எப்போதாவது அநாகரிகமாய் பேசியிருக்கேனா? எழவு எடுத்த பையன் பேசினா பேசிட்டு போகிறான், ஏதாவது பட்ட சாராயம் போட்டிருப்பான். பன்னட பையன், அவனுக்காகவா இப்படி உட்கார்ந்திருக்க? பெருமாள் மாதிரி ஆட்களையும் அவங்க பேசுகிறதையும் நாம் அவங்களை மனுஷனாய் எண்ணி மதிப்பு கொடுத்தால் அப்புறம் நாம் எண்ணறதுலெல்லாம் மனுஷத்தனமாய் இருக்காது. விடு கழுதையை, சீக்கிரமாக புறப்படு. நானும் நுங்கம்பாக்கம் வரை ஆட்டோவில் வரணும். ம், புறப்படுமா. நான் மட்டும் அவன் பேசும்போது இருந்திருக்கணும். சரி, ஜல்தியாய் புறப்படுமா. அந்த ஆளை மனதிலிருந்து கட்டாயமாக விலக்கி கொண்டே மல்லிகா புறப்பட ஆயத்தமானாள். புடவையை எடுப்பதற்காக அவள் பீரோவை திறந்தபோது சொக்கலிங்கம் வெளியே வந்தார். சொக்கலிங்கமும் மல்லிகாவும் ஆட்டோவில் ஏறியபோது பார்வதியின் அண்ணன் அந்த ஆட்டோவை வழிமறிப்பது மாதிரி வந்து நின்றுவிட்டு, பிறகு காலேஜுக்கா இல்லை செட்டியார் வீட்டுக்கா? எப்படியோ நீங்கள் காலேஜுக்கும் மல்லிகா செட்டியார் வீட்டுக்கும் தெரியாமல் போயிடப்படாது. டிரைவர் யார் யார் எங்கே இறங்கணும் என்பதை ஞாபகப்படுத்துங்க என்று சொல்லிக்கொண்டே வாசல் படிக்கட்டில் கால் வைத்தார். வாசலில் நின்ற பார்வதி வாங்கண்ணா என்றாள். சொக்கலிங்கம் திடீரென்று ஆட்டோவில் இருந்து இறங்கி, நீ போமா, நான் செட்டியார் வீட்டுக்கு போகலை. இவர் முகத்தில் விழித்த பிறகு எங்கேயும் போகப்படாது. நீ கூட ஜாக்கிரதையாக போயிட்டு வாமா என்று மல்லிகாவுக்கு மட்டும் கேட்கும்படியாக முணங்கிக் கொண்டே மச்சான்காரரை திரும்பி பாராமல் நடந்து அரவை மில்லை நோக்கி போனார். காலங்காத்தால என்னடா சாமி இது, யாரை வேணும்னாலும் அனுப்பு, ஆனால் இவரை மட்டும் அனுப்பிடாத.